எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த நவம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, அதே மாதிரி இந்த இருவர் மூலமாக சில விஷயங்கள் நடக்கும், அது யார் யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு முழுமையா பார்க்கலாம் வாங்க. ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. அவருடைய ரோகிணி நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ரிஷபத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அதன் பிறகு வக்ரம் பெற போகிறார். அதே மாதிரி ஏழாம் இடமான கலத்தர ஸ்தானத்துல செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்று குருவினுடைய பார்வையை வாங்கி இருக்கிறது ரொம்ப உன்னதமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து குரு பார்வை வாங்கி இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா, ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைஞ்சு போய் சூரியனோட சேர்ந்திருக்கார் முதல் பகுதியில். அது ஒண்ணு மட்டும்தான் குறை. அப்ப ராசிநாதன் ஆறுல இருக்கும்போது என்னன்னா, நீங்களா தான் போய் பிரச்சனையில மாட்டுவீங்க. தேவையில்லாம நீங்களா தான் வாயை கொடுத்து பிரச்சனையில மாட்டுவீங்க, பிரச்சனையை வளர்த்துப்பீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் அப்படின்றது கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் பிஸியாவே இருப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஒரு மாதிரி அலைச்சல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, ராசிக்கு ஏழாம் இடம் வலுவா இருக்கு. சரிங்களா? குரு பார்வை ஏழாம் இடத்துல இருக்கனால இந்த மாசத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அன்பு பாசம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வெளிப்படும். என்ன ஒண்ணு, வாழ்க்கை துணையாருக்கு கொஞ்சம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கோவம் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும். கொஞ்சம் எதற்கெடுத்தாலும் கொஞ்சம் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. கொஞ்சம் வந்து கோவம் அதிகமாக, அதாவது உரிமை உள்ள இடத்துல தான் நம்ம கோவப்பட முடியும். யார் மீது அதிகமான அன்பும் பாசம் இருக்கோ அவங்க மேலதான் அதிகமாக கோவம் பட முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு உரிமையில உங்க மேல கொஞ்சம் அதிகமாக கோவப்படுவாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் அனுசரிச்சு நீங்க போகணும். ரெண்டாவது, ஏழாம் இடம் வலுக்கிறதுனால, லாபஸ்தானம் வலுக்கிறதுனால, ஏழாம் இடத்தை குருவும் பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள், திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும்.
நல்ல வாழ்க்கை துணை தற்போது கிடைப்பாங்க. நல்ல புத்திசாலியான ஒரு நபர் கண்டிப்பாக கிடைப்பாங்க. அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகள், போராட்டங்களை சந்தித்து அதன் பிறகு காதலானது கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். 5ம் 7ம் ஒன்றாக சேர்ந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல புதனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் தற்போது நிஜமாகும், நிறைவேறும். அதே போல வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வருமானம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சுபகாரியங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. லாபஸ்தானத்துல சனி, 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் உத்தியோகம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். பண வரவு சற்று அதிகரிக்கும். 3ஆம் இடத்துல குரு பகவான் மறைந்து உச்சம் பெற்று அதன் பிறகு வக்கரம் பெறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது, கொஞ்சம் தயக்கத்தை கொடுக்கும். இதுலயுமே ஒரு தயக்கம் அப்படின்றது இருக்கும். பொதுவா சுக்கிரனுக்கும் சரி குருவுக்கும் சரி இந்த 3ஆம் இடம் 8ஆம் இடம் முழுமையான மறைவு ஸ்தானம். ஸோ அந்த இடங்கள்ல இவங்க வந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த ஒரு தைரியம், ஒரு துணிச்சல், ஒரு தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களை குறைப்பாங்க. சரிங்களா? மற்றவங்க என்ன பேசுவாங்க, மற்றவங்க என்ன யோசிப்பாங்க, நம்ம இப்படி பண்ணா அவங்க என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு மற்றவர்களை பற்றியே இவங்க அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையை பார்க்க மாட்டாங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்றதுலயே இவங்க வந்து வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போய் கோட்டை விட்டுருவாங்க. அப்போ மற்றவங்க என்ன நினைச்சா என்ன, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு துணிச்சலா இறங்கி சில காரியங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்புல இருக்கிறது கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ரெண்டாவது, நிலம், இடம், வாகனம் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் வாங்குறது விற்கிறது கொஞ்சம் பொறுமையா நிதானமா கையாளுறது சிறப்பா இருக்கும். குறிப்பா ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா கூட அந்த இடம் வாங்குறதுலயும் சரி அல்லது வீடு கட்டுறதுலயும் சரி நிறைய தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகுதான் கை கூடும். சரிங்களா? கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த காலகட்டத்துல உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றி கொஞ்சம் குறைவா இருக்கும். அதன் பிறகு கிடைக்கும் வெற்றி கண்டிப்பா உண்டுங்க, ஆனா கொஞ்சம் தடையாகி கிடைக்கும். அதே மாதிரி கல்வியிலையும் பாத்தீங்கன்னா இந்த கல்வி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடம் கேது இருக்கார், 7ஆம் இடத்துல புதன் அமர்ந்து ராசியை பார்க்கறது சிறப்பாக இருந்தாலும் கொஞ்சம் படிச்சது கரெக்டா எக்ஸாம் டைம்ல கொஞ்சம் மறந்து போறது, கொஞ்சம் ஞாபகம் மறதி ஏற்படுறது, இது போன்ற விஷயங்களையும் கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் சோம்பல் தனம் கொஞ்சம் உண்டுங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். எதையும் கொஞ்சம் தள்ளி போடுறது, நாளைக்கு பார்த்துக்கலாம் பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை தள்ளி போடுகின்ற ஒரு குணத்தை ராசியை சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக இது கொடுக்கும். ஒரு மந்தம், ஒரு நிதானம், ஒரு சோம்பலே வச்சுக்கோங்களேன். சில பேர் உங்களை பார்த்து சோம்பேறி கூட சொல்லுவாங்க இந்த காலகட்டத்துல. ஸோ இது போன்ற தன்மைகளையும் இந்த காலகட்டங்கள் உண்டு பண்ணி கொடுக்கும். அப்ப கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவா இருங்க, சுறுசுறுப்பா இருங்க, அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. சரி, இந்த மாதம் குறிப்பா 2 நாள் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் உங்க வாழ்க்கை துணையார் தான். கணவன் அல்லது மனைவி மூலமாக சில நல்ல விஷயங்கள், அவங்களால சில உதவிகள் கிடைக்கிறது, அவங்க உங்களுக்கு உறுதுணையா உற்ற துணையா இருக்கிறது, அவங்களால அல்லது உங்க நண்பர்கள் சார்ந்த வழியாலேயோ அல்லது கணவர் சார்ந்த மனைவி சார்ந்த வழியால உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ரெண்டாவது, சனி பகவான் நல்லா இருக்கார். சரிங்களா? சனி லாபஸ்தானமான உயர்ந்த இடத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால, அதுவும் இந்த ராசிக்கு அவர் தான் யோகாதிபதி. சரிங்களா? அப்ப தந்தை சம்பந்தப்பட்ட வழியில், அல்லது தந்தை சார்ந்த உறவுகள் சார்ந்த வழியில், அல்லது தந்தையினுடைய நண்பர்கள் வர்க்கம் சார்ந்த வழியில், ஏதோ தந்தையினுடைய உதவிகள், தந்தை சார்ந்த தந்தையின் மூலமாக ஏதாச்சும் ஒரு உதவி கண்டிப்பா கிடைக்கும். அல்லது உடன் பணிபுரிகின்ற சக வேலையாட்களால் சில நல்ல விஷயங்கள், அவங்களால சில உறுதுணையாக உங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களால் சில முக்கியமான விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.